இயேசு கிறிஸ்துவுக்களின் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மகிமையின் நேரம் என்கின்ற இறை புகழ்ச்சி ஆராதனை வழியாக மீண்டுமாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆண்டவரை ஆராதித்து, அவரை ஸ்துதித்து, அவரை மகிமைப்படுத்தி, அவர் நமக்கு தருகிற விண்ணக கொடையினால் அருளினால் நாங்கள் நிரம்ப இருக்கிறோம். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைகின்றன, அவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. திருப்பாடல் 34:5 நமக்கு அழகாய் சொல்லுகிறது. அவரை நாம் நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு வேளையிலும் நாம் பிரகாசம் அடைகிறோம். ஏசாயா 60:1 வசனம் சொல்லுது, எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது. இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும், ஆனால் நான் உங்கள் மீது எழுந்தருள்வேன் என்று சொன்ன ஆண்டவர். இந்த உலகத்திலே பஞ்சம், பட்டினிகள், நெருக்கடிகள் வரலாம். ஆனால் ஆண்டவரை தேடுகிற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு ஒளியாக இருக்கிறார். ஏசாயா 60:20 வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்றும் உள்ள ஒளியாக வீசுவீர்கள். ஆண்டவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறார். இந்த வேளையிலும் குடும்பமாக நாம் ஒன்றாக இணைந்து அன்பு தாய் அன்னை மரியாளிடத்தில் எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே இந்த ஆராதனையில் இணைந்து கொள்ளவோம். என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, இரக்கத்தின் தாயே,
இரக்கத்தின் தாயே,
அருள் நிறைந்தவளே, பெண்களுக்குள் பேறு பெற்றவளே,
அருள் நிறைந்தவளே, பெண்களுக்குள் பேறு பெற்றவளே, விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே,
விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே, மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கிறோம்,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கின்றோம், உம்முடைய தயவை நாடி நிற்கின்றோம்,
உம்முடைய தயவை நாடி நிற்கிறோம், உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கிறோம்.
உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கின்றோம்.
இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உன் திருமகன் நமாண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசிரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் முழு விடுதலையும் நிறைவாக எங்களுக்கு பெற்றுத்தாரும்.
இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உம் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசீரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் முழு விடுதலையையும் எங்களுக்கு பெற்றுத்தாரும்.
வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே.
வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே.
இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம்.
இயேசுவே நன்றி ஆண்டவர். இயேசுவே ஸ்தோத்திரம்.
பரிசுத்தரே நன்றி, பரிசுத்தரே ஸ்தோத்திரம்.
பரிசுத்தரே நன்றி ஆண்டவர். பரிசுத்தரே ஸ்தோத்திரம்.
வாழும் கடவுளே நன்றி, வாழும் கடவுளே ஸ்தோத்திரம்.
வாழும் கடவுளே நன்றி ஆண்டவர். வாழும் கடவுளே ஸ்தோத்திரம்.
உமக்கே ஆராதனை, உமை போற்றுகிறோம், உமை புகழுகிறோம், உமை ஆராதிக்கிறோம், உமை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
உமக்கே ஆராதனை ஆண்டவர். உம்மை போற்றுகிறோம் இயேசு. உம்மை புகழுகிறோம் ஆண்டவர். உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை மகிமைப்படுத்துகிறோம் இயேசு. உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவர். நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம்.
நன்றி இயேசுவே, நன்றி தூயவரே, நன்றி பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை.
நன்றி இயேசுவே, நன்றி தூயவரே, நன்றி பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, உமக்கே ஆராதனை அப்பா. உமக்கே ஆராதனை ஆண்டவரே, உமக்கே ஆராதனை அப்பா. உமக்கே ஆராதனை ஆண்டவர்.
இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி அப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம்.
யோவான் நற்செய்தி 16வது அதிகாரம் 20வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம் பரிசுத்த வேதாகமத்திலே, இப்பொழுது நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், துயருறுவீர்கள், அப்பொழுது உலகம் உங்களை பார்த்து மகிழும், ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு.
ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். யோவான் 14:18 வசனம் சொல்லுகிறது, நான் உங்களை திக்கற்றவனாக விட மாட்டேன், நான் உங்களை அனாதைகளாக விட மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த வேளையில மகிழ்ச்சியோடு இந்த பாடல் வழியாக உள்ளத்தை திறந்து இதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் பாடுவோம்.
ஹல்லேலூயா. நன்றி அப்பா.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்கள்
கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். ஆண்டவரே, கவலை கண்ணீரை மறக்க பண்ணுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் என்று சொல்லி ஆண்டவரை துதியுங்க.
ஆமென். உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா.
இயேசுவுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இயேசுவே நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் கண்ணீர்களை ஆண்டவரே அப்பா துடைக்கிறவரே நன்றி ஆண்டவரே. எங்களை கவலைகளை மறக்க பண்ணுகிறவரே நன்றி அப்பா.
பண்ணுகிறவரே
எங்கள் மத்தியிலே அனுதினமும் ஆண்டவரே நீர் உயருள்ள தெய்வமாக இருந்து எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி அப்பா. ஒரு போதிலும் ஆண்டவரே எங்களை கைவிடாத ஆண்டவரே நீர் எங்களை நடத்துவதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உமது ஆண்டவரே இரக்கத்திற்காக நன்றி, உமது அன்பிற்காக நன்றி ஆண்டவரே, உமது அரவணைப்பிற்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா.
இயேசுவே நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பார். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பார். கலங்கிடவே வேண்டாம், இயேசு கைவிடவே மாட்டார். கலங்கிடவே வேண்டாம், இயேசு கைவிடவே மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. திருப்பாடல் 34:18 நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அழகாக சொல்லுகிறது, உன் உடைந்து போன உள்ளத்துக்கு அருகிலே நான் இருக்கிறேன், உன் நைந்து போன நெஞ்சத்தை நான் கண்ணோக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், ஆண்டவரே எங்களுடைய நொறுங்குண்ட இதயத்தை தேற்றுகிறவரே, உடைந்த உள்ளத்தை தாங்குகிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
இயேசப்பா நன்றி ஆண்டவரே. அனுதினமும் ஆண்டவரே அப்பா உங்கள் உள்ளங்களை ஆண்டவரே தாங்குகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா.
எங்கள் காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறவரே, கண்ணீரை துடைக்கிறவரே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, ஆராதனை.
ஆமென். உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை ஆண்டவரே. நன்றி நன்றி அப்பா, ஸ்தோத்திரம்.
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். கலங்கிடவே வேண்டாம், இயேசு கைவிடவே மாட்டார். கலங்கிடவே வேண்டாம், இயேசு கைவிடவே மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. சொல்லுங்க, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட உள்ளத்தை திறந்த அந்த ஆண்டவரை பார்த்து இயேசு இயேசுவே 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 இயேசுவே, ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
ஆமெஸ்ஸுவே நன்றி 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 ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
இயேசுவே இயேசுவே இயேசுவே, ஆராதனை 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 ஆராதனை.
இயேசப்பா உமக்கே ஆராதனை ஆண்டவர். அபிஷேகநாதரே உமக்கே ஆராதனை ஆண்டவர். உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்துதிக்கிறோம் அப்பா, உம்மை போற்றுகிறோம் இயேசுவே.
துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். கலங்காதே, திகையாதே, நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த வேளையிலும் உனக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவருடைய நீதியுள்ள வலக்கரம் உன்னை தாங்கும். அப்பொழுது தள்ளாடுகிற முழங்கால்கள் பெலன் உண்டாகும், கோணலானவைகள் நேராகும், கரடானவைகள் சமமாகும், பள்ளத்தாக்குகள் சீராகும். ஆண்டவரே, உம்முடைய தொடுதல் எனக்கு வேணும் ஆண்டவரே என்று கேளுங்க. இயேசுவே, நீர் என்னை தொட்டால் போதும் ஆண்டவரே, நான் நலமடைவேன் என்று சொல்லுங்க.
இயேசுவே
நான் நலமடைவேன் என்று சொல்லுங்க.
ஆம் ஆண்டவரே நன்றி அப்பா.
என்னை தொடும் ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்க.
என்னை தொடுங்க இயேசுவே நன்றி.
Jesus, I want to feel your touch. உம்முடைய தொடுதலை நான் உணர வேண்டும் இயேசுவே.
ஆசப்பா நன்றி ஆண்டவரே.
அது என் வாழ்வை மாற்றும் ஆண்டவரே என்று ஒப்புக் கொடுங்க.
ஆம் இயேசுவே நன்றி அப்பா.
அது என் வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவரே என்று ஒப்புக் கொடுங்க.
மாற்றும் இயேசுவே நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
லூக்கா நற்செய்தி 8வது அதிகாரம் 45-46 இறைவசனம். அழகான ஒரு இறைவார்த்தை பகுதி, இயேசுவின் குணமாக்கலை பெறுகின்ற ஒரு இறைவார்த்தை பகுதி. இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, என்னை தொட்டவர் யார் என்று இயேசு கேட்டார். என்னை தொட்டவர் யார் என்று இயேசு கேட்டார். அனைவரும் மறுத்தனர். பேதுரு, ஆண்டவரே, மக்கள் கூட்டம் சூழ்ந்து கொண்டிருக்கின்றதே என்றார். பல பேர் அவரை நெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இயேசு நடந்து போகிற பொழுது. ஆனாலும் அதற்கு இயேசு, யாரோ ஒருவர் என்னை தொட்டார், என்னிடமிருந்து வல்லமை வெளியேறியதை உணர்ந்தேன் என்றார். இயேசு வழியோரமாக நடந்து கொண்டு போகிறார். அப்படியாக அவர் நடந்து கொண்டு போகிற பொழுது ஆண்டவர் இயேசு அவருடைய வார்த்தைகளை கேட்கிற பொழுது மக்களுடைய மனதிலே ஆறுதல் கிடைக்கிறது. உள்ளம் உடைந்தவர்கள் தேற்ற பெற்றார்கள். மன அமைதி, உடல் சுகம் உண்டானது. ஏசாயா 53:5 சொல்லுகிறது, அவருடைய காயங்களால் நாம் குணமடைகிறோம்.
அவர் நம்மை குணமாக்கும் ஆண்டவர். குணமாக்கும் ஆண்டவர் நடந்து போகிற பொழுது மனக்காயம், சரீரக்காயம், நோய்களோடு இருந்தவர்கள், பல்வேறுபட்ட சூழ்நிலைகள், பிரச்சனைகளை வாழ்ந்தவர்கள் எல்லோரும் அவரை தொட வேண்டும் என்று ஓடி வந்தார்கள். அவரை நெருக்கிக் கொண்டிருந்தார்கள். அவரை தொட்டார்கள். மக்கள் கூட்டமாக இருக்கிறதே, அதான் பேதுரு கேட்ட கேள்வி. ஆனால் இயேசு கேட்ட கேள்வியோ, என்னை யாரோ ஒருவர் தொட்டார். பல பேர் தொடுகிறார்கள், ஆனால் இயேசு கேட்கிறார், என்னை ஒருவர் தொட்டார். பல பேர் தன்னுடைய சரீரத்தால் இயேசுவை நெருங்கி தொட்டுக் கொண்டிருக்கிற பொழுது யாரோ ஒருவர் விசுவாசத்தோடு, நம்பிக்கையினோடு, இயேசுவால் முடியும் என்ற எதிர்பார்ப்போடு இயேசுவை நெருங்கி வந்து தொட்டார். அந்த தொடுதல் இயேசுவுக்கு அருகிலே வர முடியாமல் அவருடைய ஆடையை தொட்டாலே நான் நலம் அடைவேன் என்று தொட்ட ஒரு தொடுதல். இது யாரு? 12 வருடமாக இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே வர முடியாமல் அவருடைய ஆடையின் ஓரத்தையாவது நான் தொடுவேன் என்று ஓடி வந்து தொடுகிறார். அந்த விசுவாச தொடுதல், ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்குள் இருந்த வல்லமை அவளுக்குள் புறப்பட்டு சென்றதை நான் உணர்ந்தேன். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாலையிலே நீங்கள் ஆண்டவரை தேடி வந்து நம்பிக்கையோடு அவரை தொடுகிற பொழுது ஆண்டவருக்குள் இருந்த வல்லமை அவரை விட்டு நோக்கி உன்னை தேடி வருவதை ஆண்டவர் உணர வேண்டும். நீ ஆண்டவரே இயேசுவே என்று சொல்லி அழைக்கிற பொழுது ஆண்டவருடைய வல்லமை உனக்குள் பாய்ந்து வருவதை நீ உணர வேண்டும். இது வெறும் தொடுதல் அல்ல, இது விசுவாச ஒரு பயணம். இது நம்பிக்கையினால் ஆண்டவரை தொடுகின்ற ஒரு தொடுதல். இது பரிசுத்த ஆவியின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு கொடை. தூய ஆவியின் துணை இல்லாமல் இந்த தொடுதலை நாம் பெற முடியாது. ஒரு கணம் கண்களை மூடி உள்ளத்தை திறந்து இதயத்தின் ஆழத்தில் இருந்து எங்களை ஒப்புக் கொடுப்போம். இயேசுவே, நீர் என்னை தொடும் ஆண்டவரே என்று சொல்லி.
அந்த வழியிலே இயேசு நடந்து போகிற பொழுது அந்த வழியோரம் நீயும் அங்கே நின்று கொண்டிருக்கிறாய் என்ற உணர்வோடு வா. ஆண்டவரை தொட முடியாத பல தடைகளுடைய வாழ்க்கையிலே வரலாம். ஆனால் அந்த தடைகளை தாண்டி ஆடையை தொட்டாலே நான் நலமடைவேன் என்ற அந்த இரத்தப்போக்குடைய பெண்ணை போல, இயேசுவே நான் உம்மை தொடுகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்புக் கொடுங்க. இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் சுகமாய் மாறும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் சுகமாய் மாறும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். ஆராதனை, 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 ஆராதனை. இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் சுகமாய் மாறும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
உணர்வேதுமில்லாத என் வாழ்வும் கூட உறவாக என்னோடு உடன் வாழ்வீரே. உணர்வேதுமில்லாத என் வாழ்வும் கூட உறவாக என்னோடு உடன் வாழ்வீரே. இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் சுகமாய் மாறும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். என் உடலெல்லாம், என் உடலெல்லாம் சுகமாய் மாறும். என் மனமெல்லாம், மனமெல்லாம் சுகமாய் மாறும். ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுங்க. இயேசுவே, உடலெல்லாம் சுகமாய் மாறும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். அப்பா தகப்பனே, எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்திலே அர்ப்பணித்து ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன்.
அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா.
உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் முதல் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம், என்னுடைய சிந்தனை சொல் செயல் திறன் அனைத்தினூடாக நாடி நரம்புகள் தசைகள் எலும்புகள் குருதிகள் ஒவ்வொன்றினூடாக இயேசுவே உம்முடைய குணமாக்கும் தெய்வீக வல்லமை ஒவ்வொருவரை தொடட்டும்.
வல்லமை இறங்கட்டும் அப்பா. நன்றி. அபிஷேகத்தின் வல்லமையால் ஆண்டவரே நிரப்புங்க ஆண்டவரே. விடுதலை கொடுக்க வல்லவர் நீரப்பா. நன்றி. ஆமென்.
மன வியாதியிலிருந்தும் உடைந்த உள்ளத்திலிருந்தும் சரீர வியாதியிலிருந்தும் ஒவ்வொருவரை இயேசுவே உம்முடைய வல்லமை மிக்க பெயராலும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலும் உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலும் ஒவ்வொருவரை நிரப்பி நீர் குணமாக்கும்.
ஆமென். நன்றி இயேசுவே. கொடுத்த ஆண்டவரே
இது நீர் இந்த வேளையிலே செய்வதற்காக உமக்கு நன்றி.
குணமாக்கும். நன்றி இயேசுவே.
எல்லா புகழும் ஸ்துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் என்றென்றும் உமக்கே உரியது.
ஆமென்.
ஆமென்.